எனதருமை மாணவ செல்வங்களுக்கு அன்பான வணக்கங்கள். என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் வாசிப்பு என்பது என்னோடு கலந்துவிட்ட ஒன்றாகிவிட்டதால் நான் படித்ததையெல்லாம் பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுவேன். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே உள்ளது. நான் படித்ததை பாதுகாக்க நினைப்பேன். இந்த பதிவை ஏற்படுத்துகிறேன். அதன் பிறகு இந்த பதிவின் மூலம் என் மாணவர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதனை தெரிவிக்க முனைகிறேன். தற்போது நான் படித்து கொண்டிருக்கின்ற நூலானது மதிப்பிற்குரிய முன்னாள் தமிழக தலைமைச் செயலாளர் வே. இறையன்பு அவர்களின் நூல் தொகுப்பாகும். பொதுவாக அவருடைய எழுத்துக்களும் அவருடைய பேச்சாற்றலும் வியப்பில் ஆழ்த்துவதுண்டு. அத்தனை நேர்த்தியாக இருக்கும் அவருடைய உச்சரிப்பும் அவருடைய புத்தகங்களும். அந்த வகையில் மனத்தினை உறுதிசெய் என்ற ஒரு தலைப்பில் நான் வாசித்த போது இதனை என் மாணவர்களுக்கு பகிர வேண்டும் என்று எண்ணி என் வகுப்பறையில் இந்த குறிப்புகளை பகிர்ந்ததுண்டு. இருந்தாலும் நண்பர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் இத்தகவலை கொண்டு சேர்க்க வேண்டும் என எண்ணியதால் இதோ உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வாருங்கள், அந்த அற்புத மாமனிதரின் அற்புதமான வரிகளை நாமும் சுவாசிப்போம். நீங்கள் படிக்கின்ற பள்ளி அல்லது கல்லூரி காலங்களிலேயே நல்ல எண்ணங்களும் உயர்ந்த சிந்தனையும் கொண்டு உங்கள் லட்சியத்தை அடைய முனைப்போடு செயலாற்றுங்கள். மனத்தினை உறுதி செய். மனம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று என்பதை நாம் அறிவோம். அந்த மனம் குறித்து பல்வேறு அறிஞர்கள் பல்வேறு விதமாக கூறியுள்ளனர். மனம் என்பது நிரப்புகிற பாத்திரம் அல்ல, அது தூண்டப்படுகின்ற தீப்பொறி என்று புளூடாக் என்ற வரலாற்றறிஞர் குறிப்பிடுகிறார். மேலும் புத்தர், நீ என்ன சிந்தனைகளை வைத்திருக்கிறாயோ அந்த சிந்தனைகளின் வடிவமாகவே ஆகிவிடுகிறாய் என்று குறிப்பிடுகிறார். மில்டன் இழந்த சொர்க்கம் என்கிற ஒரு அற்புதமான காவியத்தை படைத்தார். அவர் அந்த காப்பியத்திற்கு ஒரு உன்னதமான தத்துவத்தை விளக்கி சொல்கிறார். சொர்க்கம் என்பதும் நரகம் என்பதும் நம் சிந்தனையில்தான் இருக்கிறது. நீ இருக்கிற இடத்தையே உன்னுடைய சிந்தனையால் சொர்க்கமாகவும் மாற்ற முடியும், நரகமாகவும் மாற்ற முடியும் என்கிறார். நமக்கான சொர்க்கத்தை நாம் தான் படைக்கிறோம். நாம் அழகான காட்சியை பார்த்தால் நம் மனம் அவற்றை கற்பனையிலேயே மூழ்கும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத காட்சிகளை பார்த்தால் அழுக்குதான் அங்கே அப்பிக்கொள்ளும். நாம் ஒன்றை மிகவும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மூளை என்பது வேறு, மனம் என்பது வேறு. நாம் எல்லோருமே மூளையோடு பிறக்கிறோம். ஆனால் நம்முடைய மனதை நாம் சார்ந்திருக்கின்ற சமூகம் நம்மீது திணிக்கிறது. எல்லோரும் மனதோடு பிறப்பதில்லை, மூளையோடு தான் பிறக்கிறோம். எல்லா மூளைகளும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கின்றன. கொஞ்சம் எடை வேண்டுமானாலும் கூட குறைய இருக்கலாம். சமூகத்திலே நாம் மூளையோடு பிறந்தாலும் எந்த சூழலில் வாழ்கிறோம் என்பதை பொறுத்துதான் நமக்கு மனம் திணிக்கப்படுகிறது.
மனம் என்பது நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்கிற மாபெரும் தத்துவத்தை முதன் முதலில் மொழிந்தவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட் அவர்கள். 3 பேர் இந்த உலகத்தின் சிந்தனையை மாற்றியவர்கள். அந்த மூவருமே யூதர்கள். ஒருவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட், மற்றொருவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், மூன்றாமானவர் காரல் மார்க்ஸ். 3 விதமான படிமங்களாக மனம் இருக்கிறது. ஒன்று உணர்வு மனம். அந்த உணர்வு மனத்திற்கு கீழே இருப்பது உள்மனம். இந்த இரண்டிற்கும் இடையே இருப்பது இடைமனம் என்று குறிப்பிடுகிறார். உணர்வு மனம் என்றால் நம்மை சுற்றி நடப்பவற்றை எல்லாம் நாம் உணர்கிறோம். உதாரணமாக நீங்கள் அனைவரும் நான் பேசுகிறேன் என்பதை உணர்கிறீர்கள். இந்த மனமானது பெரிய பலனை கொடுக்காது. இது ஒரு குரங்கு மனம் என்று கிராமத்தில் சொல்வதுண்டு. இது ஒரு நிலையில் தங்காது, அங்கும் இங்கும் அலைந்து கொண்டுதான் இருக்கும். எல்லாவற்றையுமே நாம் நினைவில் வைத்துக் கொள்வதில்லை. சிலவற்றை நாம் மறந்து விடுகிறோம், சிலவற்றை கவனிப்பதில்லை, கவனித்தாலும் முழுமையாக கவனிப்பதில்லை. அவ்வாறு கவனிக்காததை அனைத்தும் நம்முடைய உள்மனதிற்குள் சென்று தங்கிவிடுகிறது. இந்த இரண்டிற்கும் இடையே இருப்பது இடைமனம். அந்த இடைமனம் என்பது நம்முடைய ஆசைகளை அடக்குகிறது. உதாரணமாக, இப்பொழுது ஒரு தேநீர் சாப்பிட்டால் நன்றாக இருக்குமே என்று சிலருக்கு தோன்றலாம். ஆனால் வகுப்பு இருக்கிறது, பின்னர் சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று அடக்குகிறீர்கள். அதுதான் இடைமனம். இந்த இடைமனத்திலே என்னென்ன ஆசைகள்லாம் நாம் அமுக்கி வைக்கிறோமோ அவையெல்லாம் தங்கிவிடுகின்றன. ஆனால் ஒரு கட்டத்தில் அவற்றை நம்மால் வெளிக்கொண்டு வர முடியும். நம்முடைய கனவிலே இப்படி அடக்கி வைக்கப்பட்ட ஆசைகள் எல்லாம் வெளியே வருகிறது. அதனால்தான் விஷ்ஃபுல் திங்கிங் என்றும் நிறைவேறாத ஆசைகள் என்றும் நாம் கனவுகளை பற்றி குறிப்பிடுகிறோம். ஆழ்மனம் என்பது ஒரு பெரிய குளத்தைப் போல் இருக்கிறது. மேல்மனம் என்பது அந்த குளத்திலிருந்து எழும்புகின்ற செயற்கை நீரூற்று போல் இருக்கிறது. அந்த செயற்கை நீரூற்று இறுதியிலே சென்று அந்த குளத்திலேதான் கலந்து விடுகிறது. நீங்கள் உயர்ந்த சிந்தனைகளை எல்லாம் ஆழ்மனதில் விதைத்தால் உங்களை அறியாமலேயே அது செயலாக வெளிப்படும். மனோவசியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஹிப்னாட்டிசம் இருக்கிறதே, இதில் உங்கள் ஆழ்மனம்தான் தூண்டப்படுகிறது. ஆழ்மனம் பரந்து விரிந்ததாக இருக்கிறது. ஒரு பனிமலையின் நுனியைப் போல இருக்கிறது மேல்மனம். அந்த பனிமலையைப் போலவே இருக்கிறது ஆழ்மனம். அடுத்தது ஒருமித்த மனம். ஒருமித்த மனம் என்பது என்னவென்றால், ஒரு சமுதாயம் கொண்டிருக்கின்ற விழுமியங்களை, அச்சங்களை, நினைவுகளை அதில் இருக்கிற அத்தனை பேருமே பிரதிபலிப்பார்கள் என்பதுதான். உதாரணமாக இங்கிலாந்து போன்ற நாடுகளில் 2 வயது 3 வயது குழந்தைகளுக்கு தொலைக்காட்சியிலேயே பாம்புகள் படமெடுத்து ஆடுவதை காட்டினார்கள். உடனே அந்த குழந்தைகள் வீல் என்று அழுதன. அதே படத்தை நம்மூர் குழந்தைகளுக்கு காண்பித்த போது அவை அதை பார்த்து சிரித்தன. காரணம் என்னவென்றால், தொடர்ந்து ஒருமித்த மனதில் பாம்பு போன்ற விஷத்தன்மை வாய்ந்தது, தீமை வாய்ந்தது. ஆதாமால் விலக்கப்பட்ட கனியை உண்ண வைத்தது என்பது அவர்கள் மனதில் ஆழமாக பதிய வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் பாம்பை பார்த்த போதே இங்கிலாந்து நாட்டு குழந்தைகள் அதை கண்டு பயப்படுகிறார்கள். மனம் என்பது நம்முடைய எண்ணங்கள், நினைவுகள், ஆசைகள், அனுபவங்கள் ஆகியவற்றின் தொகுப்பு. நீங்கள் உங்கள் சிந்தனையை நிறுத்திவிட்டால் மனம் உதிர்ந்து விடுகிறது. அதுதான் உங்களுடைய உயிரோட்டமாக இருக்கிறது. உதாரணமாக ஒருவருக்கு மூளைச்சாவு நிகழ்கிறது என்றால் அவருக்கு முற்றிலும் நடப்பது என்ன என்பதே தெரியாமல் போகும். கடந்த காலம் தெரியாது, எதிர்காலம் தெரியாது, சுற்றி நடப்பவைகளும் தெரியாது. காலம் அவர்களுக்கு உறைந்து போய்விடுகிறது. அவர்களை பொறுத்தவரை மனம் என்பது உதிர்ந்து விடுகிறது. ஒரு மனிதன் உணர்வு மனத்தோடு இருப்பதுதான் அவனுடைய உயிர் நீள்வதற்கான அத்தாட்சி என்று சொல்ல வேண்டும். அப்போது எப்போது அவனால் தன்னை பற்றி உள்ளவற்றை உணர முடியவில்லையோ அந்த நேரத்தில் அவன் தன்னை இழந்து விடுகிறான். மனத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதிலே ஒரு 10 வகை இருக்கிறது. இளைஞர்களே, அதை நீங்கள் உறுதியோடு செய்ய வேண்டும். முதலாவது, சத்தான உணவாக சாப்பிட வேண்டும். இரண்டாவது, உயர்ந்த மனநிலையோடு இருக்க வேண்டும். மூன்றாவது, அழகிய எண்ணங்களோடு இருக்க வேண்டும். நான்காவது, அறிவார்ந்த தேடலுடன் திகழ வேண்டும். ஐந்தாவது, எதையும் குறித்த நேரத்தில் செய்ய வேண்டும். ஆறாவது, தெளிவான அட்டவணையை வைத்திருக்க வேண்டும். ஏழாவது, நல்ல நண்பர்களை பெற்றிருக்க வேண்டும். எட்டாவது, எப்பொழுதும் நம்பிக்கை மனதோடு திகழ வேண்டும். ஒன்பதாவது, உயர்ந்த லட்சியங்களை கைக்கொள்ள வேண்டும். பத்தாவது, கட்டுப்பாடுடன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். நான் சொன்ன அந்த ஆரோக்கியமான உணவு எதில் தொடங்குகிறது என்பது முக்கியம். சிக்கனம் நீரிலே தொடங்குகிறது, அன்பு சொல்லிலே தொடங்குகிறது. ஆனால் நம்முடைய வைராக்கியம் உணவில் தொடங்குகிறது. நம் கண் முன்னால் வேண்டிய உணவு இருந்தாலும் நமக்கு வேண்டியதை மட்டும் எடுப்பதில் தான் வைராக்கியம் இருக்கிறது. உணவுக்காக வாழ்பவர்கள் உண்டு, வாழ்வதற்காக உண்பவர்களும் உண்டு. இன்னும் ஒரு படி மேலே போனால் உணவே வாழ்க்கை என்று நினைப்பவர்களும் உண்டு. வைராக்கியம்தான் மனத்தை உறுதி செய்வதற்கான முதல் படி என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். நாம் பிறரிடம் சொற்களை பயன்படுத்தும் போது மிக கவனமாக கையாள வேண்டும். சொற்களை நாம் மிகவும் சிக்கனமாக கையாள வேண்டும். ஏனென்றால் உபரியாக கையாளப்படுகிற ஒவ்வொரு சொல்லுமே ஆபத்திலே சிக்க வைத்துவிடும் என்பதை நாம் உணர வேண்டும். மனதை உறுதிப்படுத்துவதில் ஆழ்ந்த நம்பிக்கை வைத்தவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தது, நல்ல நண்பர்கள் வேண்டும். அதுவே உங்கள் ஒத்த சிந்தனையுடைய நண்பர்களாக இருந்தால் இன்னும் உங்களுக்கு அது பலத்தை சேர்க்கும். நீங்கள் ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற போது உங்கள் மனம் தோய்வடையும் போதெல்லாம் அந்த நண்பர் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுத்து நீங்கள் அதனை தொடர்ந்து செய்ய அவர்கள் ஒரு தூண்டுகோலாக இருப்பார்கள். மாணவ செல்வங்களுக்கு இறுதியாக ஒன்றை நான் சொல்லி முடிக்கிறேன். எந்த ஒரு பழக்கத்தையும் நாம் 21 நாட்கள் தொடர்ந்து செய்தால் அது நம் வாழ்வில் ஒரு பழக்கமாக மட்டுமல்ல, நம் இயல்பாகவும் மாறிவிடும். நீங்கள் எந்த ஒரு புது பழக்கத்தை செய்தாலும் இன்றிலிருந்து 21 நாட்கள் இடைவிடாமல் செய்வது என்று முயற்சி செய்யுங்கள். அந்த 21வது நாளுக்கு பிறகு அது உங்கள் உயிரியல் கடிகாரத்தின் ஒரு பகுதியாக ஆகிவிடும். அதற்கு பிறகு நீங்களே நினைத்தாலும் அதை மாற்ற முடியாது. உதாரணமாக, படிக்கின்ற மாணவர்கள் தினமும் 5 மணி நேரம் படிக்க வேண்டும் என்ற பழக்கத்தை ஒரு 21 நாட்களுக்கு தொடர்ந்து கடைபிடித்தால் அதன் பிறகு அது அவர்களுக்கு இயல்பாகவே அமைந்துவிடும். நீங்கள் எதை படித்தாலும் எதை செய்தாலும் அதை உங்கள் மனதோடு செய்யுங்கள். நிச்சயமாக அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். நன்றி.